தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி காவல் நிலையத்துக்குட்பட்ட நாகநாதபுரத்தை சார்ந்த சண்முகையா பாண்டியன் காவல்துறை உதவி ஆய்வாளர் மறவர் சமூகத்தை சார்ந்த சஜித் அவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு அவருடைய கால் உடைக்கப்பட்டது. காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தினர். சாலை மறியல் செய்த பெண்களை காவல்துறை தரதர என்று இழுத்து மனித உரிமை மீறலில் ஈடுபட்டது. இந்த பிரச்சனை இந்திய அளவில் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது. அதாவது சாலை மறியல் செய்த பெண்களை காவல்துறையை சார்ந்தவர்கள் தரதரவென்று இழுத்து மனித உரிமை மீறலில் ஈடுபட்டது. மனித உரிமை கமிஷனுக்கு தகவல் தெரியும் அளவுக்கு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டங்களை முன்னெடுத்தனர். மூவேந்தர் புலிப்படை அமைப்பை சார்ந்த மாநில இளைஞரணி செயலாளர் சண்முகையா பாண்டியன் கால் உடைக்கப்பட்டது. அவருக்கு தனியார் மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. தமிழக அரசு ஏற்று அவருக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அவர் மேல் பொய் புகார் கொடுத்த மறவர் சமூகத்தை சார்ந்த 5 பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அவருடைய காலை அடித்து நொறுக்கி எலும்பை முறித்த மறவர் சமூகத்தை சார்ந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் சஜித் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதாவது சஜித் அவர்கள் மறவர் சமூகத்தை சார்ந்தவர். காவல் நிலையத்திலேயே அவர் சாதி பெருமை பற்றி தற்பெருமை பேசுவார். சாதி ரீதியாகவே மற்ற காவலர்களை நடத்துவார். அவர் பணிபுரிகிற காவல் நிலையத்திலேயே சாதி பாகுபாடு இருக்கும். மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் காவலர்களிடம் ஒரு மாதிரியாகவும் மற்ற காவலர்களிடம் அநாகரிகமாகவும் நடந்து கொள்வதாக புகார்கள் வந்துள்ளன. சாதி வெறி பிடித்த இந்த சஜித் போன்ற காவலர்கள் காவல்துறையில் இருப்பதால் தான் காவல்துறைக்கு மிகுந்த கெட்ட பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த சாதி ரீதியாக வன்மம் கொண்டு சண்முகையா பாண்டியனை தாக்கிய சஜித்தை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரி தேவேந்திரகுல வேளாளர்கள் கோரிக்கை வைத்தனர். RTO விசாரணைக்கு மேற்கொள்ளப்படும், அதற்கு பின்பு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி அவரை தற்பொழுது பணியிடை மாற்றம் செய்துள்ளனர், பணி மாற்றம் செய்துள்ளனர். இளையாங்குடி காவல் நிலையத்திலிருந்து அபிராமம் காவல் நிலையத்துக்கு மாற்றியுள்ளனர். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கோரிக்கை சஜித் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. சஜித் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை RTO விசாரணைக்கு பிறகு முடிவு செய்யப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது.
வருகிற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா தமிழக அரசு சார்பில் கொண்டாடப்பட உள்ளது. ஆகவே அதற்குள் சஜித் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதற்குள் சஜித் பதவி நீக்கம் செய்யப்படாவிட்டால் தியாகி இமானுவேல் சேகரன் நூற்றாண்டு விழாவுக்கு வரும் அமைச்சர்களுக்கு கருப்பு கொடி காட்ட எதிர்ப்பு தெரிவிக்க தேவேந்திரகுல வேளாளர்கள் முடிவு செய்துள்ளனர். இது தமிழக அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசின் கவனத்தை ஈர்த்துள்ளது. தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சஜித் அவர்களை வருகிற அக்டோபர் 9ஆம் தேதி பதவி நீக்கம் செய்யாவிட்டால் இமானுவேல் சேகரன் நூற்றாண்டு விழாவிற்கு வரும் அமைச்சர்களுக்கு கருப்பு கொடி காட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் முடிவு செய்துள்ளார்கள். ஆகவே வருகிற அக்டோபர் 9ஆம் தேதிக்குள் சஜித் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், பணி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தேவேந்திரகுல வேளாளர்கள் அமைச்சர்களுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என்று திமுகவுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மத்தியில் பலத்த ஆதரவு உள்ளது. ஆகவே சஜித் பணி நீக்கம் செய்யப்படுவாரா, தேவேந்திரகுல வேளாளர்கள் கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுப்பார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.